உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam. உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களுடைய சூரிய பகவானும் 11ஆம் இடத்துல இணையக்கூடிய இந்த கால அமைவுகள் 30 நாட்கள், ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நடைபெறும். இந்த காலகட்டங்களில் உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைந்தது உங்களுடைய ராசியில் தான். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக இருக்கும். ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா முடிவை விட்டு அவ்வளோ சாதாரணமாக மாறிட மாட்டீங்க. வைராக்கியம் கொண்டவங்க. அது மட்டும் அல்ல, தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தால் எந்த விதத்துலையும் ஏற்றுக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கெஸ்ஸிங் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன குறைகள் நிறைகள் கூட கரெக்டாக கால்குலேஷன் பண்ணிடுவீங்க. ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, கன்னிராசி என்பர்கள் ரொம்ப ரொம்பவும் நீங்கள் எவ்வளோ மற்றவங்களுடைய பார்வைக்கு ஆக்டிவாக இருக்கிறவங்களோ அவ்வளோ உள்ளுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. நீங்கள் எந்த லெவலுக்கு நேர்மையாக இறங்கி செயல்படுறீங்களோ அந்த நேர்மைக்கு தகுந்தவாறு சோதனைகளே உங்கள்கிட்ட வந்து நிற்கும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக மூவ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட திறமையாற்றல் எல்லாம் இருந்தாலும் ஏதோ உங்களுடைய லைஃப் பார்ட்னரும் ப்ளஸ் லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்தவங்களுடைய அந்த தொழில் சார்ந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளைண்ட்டு ப்ளஸ் நட்பு ரீதியில் இது எல்லாமே ஒரு கனெக்ட் உங்களுடைய 7ஆம் இடம். அப்போது இது எல்லாமே பார்த்தா உங்களை அப்படியே டவுன் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா இவங்களை நீங்கள் மீண்டும் உருவாக்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு கடமை அந்த இடத்துல உருவாயிடும். அப்போது இங்கே பிரச்சனை என்னென்னா, எந்த லெவலுக்கு நீங்கள் டாப்பாக இருக்கிறீங்களோ அந்த லெவலுக்கு சோதனைகள் உங்களை வந்து அடையுது. இது கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக பயிற்சிகளெல்லாம் நடந்த ஒரு மன உளைச்சல். ஏன்னா ஒரு புறம் 7 ராகு இருந்தார். கடந்த 1.5 வருஷமாக அந்த ராகு கேது, அதற்கு முன்னாடி 1.5 வருஷம் 8ல் இருந்தார். அப்போ 3 வருஷம். இந்த 3 வருஷம் இல்லாமல் இந்த பக்கம் அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி அதற்கு முன்னாடி கரெக்டாக கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. கடந்த 6-7 வருஷமும் உங்கள் நிலைமை எதிர்க்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத வழி வேதனைகளை அடைஞ்சிட்டீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏன்னா இந்த லைஃப்பை வாழணும், இந்த லைஃப்பை விட்டு அப்படியே வெளியில் போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு திருமண விஷயத்திலையும் பாதிக்கப்பட்டவங்க கன்னிராசி என்பர்கள் தான். திருமணத்திற்குரிய அந்த முயற்சிகளில் பாதிக்கப்பட்டவங்களும் கன்னிராசி என்பர்கள் தான். எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் இஷ்டப்பட்டு பிடிச்ச வாழ்க்கை நீங்கள் எவ்வளோ உண்மையாக இறங்கி போனீங்களோ கடைசியில் அதுவே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை. அதுலேயும் வேலை ப்ளஸ் தொழில் இந்த 2 சப்ஜெக்ட்லேயும் டோட்டலாக பிளாக் ஆனது கன்னிராசி என்பர்கள் தான். உங்ககிட்ட இருந்த திறமையை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு திறமையாற்றலையும் கொண்டு மற்றவங்களை வளர வச்சது மட்டும்தான் மிச்சமே தவிர நீங்கள் வளர்ந்த பாடு இந்த இடத்துல இல்லை. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஓடின இடத்துலையே ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, படுற இடத்துலையே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, சம்பாரித்த பணமெல்லாம் வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கே தவிர கடனை கட்டி வெளியில் வந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இல்லையே. எவ்வளோ சம்பாரிச்சாலும் 10ல் மீண்டும் கடன் வாங்குற நிலைமை தான் இந்த இடத்துல உருவாகுது. அப்போ குடும்பத்தில் உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலைமை, இதுலேருந்து ஒரு ரிலீஃப்னஸ் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது, யோசித்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஒன்றுமே புரியலை. அப்போது நம்ம நேரம் தப்பா, இல்லை நாம் தப்பா, இல்லை நம்ம செய்யக்கூடிய செயலில் தவறுதல் இருக்கா, இப்படி பலவித கோணத்தில் நீங்கள் பார்த்தாலும் எதுவுமே உங்களுக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் உங்களை ஒவ்வொரு முறையும் ட்ரா பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இருந்த கிரகங்களுடைய அமைப்புகள் ஒரு புறம், மறுபுறத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுமே மீண்டும் சாதிக்கலாமேன்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர மாதிரி இருக்குது. பட் எல்லாம் ஓகே ஆகிற மாதிரி இருக்குது. கஷ்டப்பட்டு இறங்கி முடித்து ரிலீஃப் ஆகிற நேரத்தில் லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தா அப்படியே அது ட்ராப் ஆகிடும். அப்போது நடக்கிற விஷயம் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்கு. தனக்கு கிடைக்கிற விஷயமும் கிடைக்காம போயிட்டுருக்கு. அப்போது இப்படியே போயிட்டு இருந்தால் இது எப்படின்ற அளவுக்கு பல யோசனைகள். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த புதன் ப்ளஸ் சூரியன் ஆதித்ய யோகம் லாபஸ்தானத்தில் உருவாயிருக்கு. அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவுகள் பர்ஃபெக்டாக இருக்க போகுது. நீங்கள் நினைக்கிறத முடிக்க போகிறீங்க. பெரிய இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. தொழில் வேலை சார்ந்த ரீதியில் 100% சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்குறீங்க. எந்த தொழில் ரீதியில் நிறைய குழப்பங்களை சந்திச்சிங்களோ, அதனால் நஷ்டங்களை அடைஞ்சிங்களோ, அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை கேள்வி கேட்டுடுவாங்களோன்ற ஒரு பயம் உருவாயிடுச்சோ, அதிலிருந்து ரிலீஃப் ஆகி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க.
அடுத்தது எந்த வேலையில் உங்களுக்கு சூழ்ச்சிகள் நடந்ததோ அந்த வேலையை விட்டு நீங்கள் போகணும்னு நினச்சாங்களோ அதே வேலையில் மீண்டும் பதிலடி கொடுத்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன்றது நீங்கள் நிர்ணயிக்க போகிறீங்க, நிரூபிக்க போகிறீங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், சம்பள ஊதிய உயர்வு, இது எந்த இத்தனை நாளாக எவ்வளோ தடைகள் ஆகிட்டு இருந்ததோ அது உங்களுக்கு மீண்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது அமைய போகுது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோன்னா, ஆறாம் வீட்டிலே ராகு அமர்ந்துட்டார். ஆறில் ராகு அமர்ந்தால் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒரு ஜனன ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனியோ ராகுவோ அமர்ந்தாலே அது பலம் பெற்ற ஜாதகம் நான் சொல்லுவேன். 11 லாபஸ்தானத்தில் சனியோ ராகுவோ இருந்தால் அது சாதிக்க பிறந்த ஜாதகம்னே சொல்லிடுவேன். அப்போது உங்களுக்கு 11 இடம் இப்போ பலம் பெறுது. ப்ளஸ் ஆறாம் இடத்துல ராகுவால் பலமான நிலை உருவாகுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அட்வான்டேஜாக யோசிக்கணும்னா உங்களுடைய 12ஆம் பாவத்தில் கேது நிற்கிறார். 12ஆம் பாவத்தில் கேது நின்னாலே நினச்சதை முடிப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கிற ஒரு இயல்பு நிலையே கேது பகவானால் உருவாகும். அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த ஆற்றல் இந்த இடத்துல உண்டாக போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் குடும்பத்திற்குண்டான எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய போகிறீங்க. குடும்பத்தில் பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய காலமாக இது அமைய போகுது. உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு கால அமைவுகள் உண்டாகி உருவாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அதில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உண்டான திருமண முயற்சியும் சரி, வேலை சார்ந்த முயற்சியும் சரி, தொழில் சார்ந்த அமைவுகளும் சரி, ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு அழகாக கைக்கூடி வரும். ஒரு நல்ல குரோத் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் ஒரு சில சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் சுப நிகழ்வுகளும் உங்களுக்கு கைக்கூடி வரும். சொந்த பந்தம், உற்றார் உறவினர் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போய் நின்னாங்களோ அவங்கெல்லாம் வந்து நெருங்கி வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நிலைமையை உண்டாக்க போகிறீங்க. அதுலேயும் ரொம்ப நாளாக இருந்த கடன் சுமைகளில் ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கும். அதற்கு சில வாய்ப்புகள், ஏதோ ஒரு சீட் அமைக்கிறதோ, இல்லை ஒரு லோன் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான மூமெண்ட்டோ, இல்லை நீங்கள் கேட்ட இடத்துல பணம் வருவதோ, இல்லை உங்களுடைய நட்பு சார்ந்த ரீதியிலையோ, இல்லை பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலேயோ உங்களுக்கு பலம் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். 100% வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடையும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, பட் என்னன்னே தெரியல, சில குழப்பங்களுக்கு ஆளாகி மன உளைச்சலை நிற்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நான் நினச்சது எதிர்பாராத சில விஷயங்கள் என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக உருவாக்கிட்டு இருக்க நினச்சிங்கன்னா அந்த டிஸ்டர்பன்ஸிலேருந்து மீண்டும் வெளியில் வந்து அந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்குற நேரமாக இது இருக்க போகுது. சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா சுக்கிர பகவான் அருமையான இடத்துல இருக்கிறாரு. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். பெரிய லெவலில் சில சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். ஒரு நல்ல அருமையான கால அமைவாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கால அமைவுகளில் ரொம்ப முக்கியமானதுன்னா தன வருவாய் வரப்போகுது. எங்கே நீங்கள் நம்பி கொடுத்து அந்த பணம் வரலையே நினச்சிங்கன்னா அந்த பணம் வந்து சேரும். தொழில் ரீதியில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் அது பெரிய லெவலில் நமக்கு நான் ஒரு நாள் லாபம் கொடுக்கணும்னு நீங்கள் எதில் போட்டு வச்சிங்களோ அது ரொம்ப நாளாக முடங்கி கிடந்துருக்கும். இப்போ அது கை கொடுக்குற நேரமாக இருக்கும். அதே நேரத்தில் சிறு குறு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு உகந்த காலமாக இது இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம். உங்களோட பிறந்தவங்களுக்கு உண்டான திருமண முயற்சிகளோ அதற்குரிய மேன்மைகளோ கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குடும்பத்தில் குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள், ஆரோக்கிய செலவுகளுக்குரிய விஷயங்களை சற்று கவனத்தோடு இந்த நேரத்தில் இறங்கி செயல்படுத்தி அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு உண்டாக போகுது. குறிப்பாக தன்னுடைய தந்தை ப்ளஸ் தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக புத்திர பாக்கிய, உங்களுடைய புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல, தடை ஆகிட்டே இருக்கேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக அமையும். பூர்வ புண்ணியம் சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சி பண்ணால் 100% வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொன்னது தான். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு ப்ளஸ் இந்த சூரியன் புதன் இவர்கள் அந்த இடத்துல 3 பரலுக்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி வேலை செய்யும். அதே 4க்கு கீழே 3 2 1 0 ஆகிட்டா டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதே போல் திசா புத்திகள் 6 8 12 அதிபதியுடைய திசை இல்லாமல் இல்லை நடக்கிற திசைநாதன் 6 8 12 போய் நிற்காமல் இருந்துட்டால் அதுவே உங்களுக்கு மாபெரும் பாக்கியமாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுத்து அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. எடுக்கிற முடிவுகள் ரொம்ப உங்களுக்கு சாதக நிலையில் இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து செயல்படுங்க. பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியமாக இருக்கும். வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.